புதுக்கடை நீதிமன்ற பகுதியில் துப்பாக்கிச் சூடு, பாதாள உலக கும்பலை சேர்ந்த கணேமுல்ல சஞ்சீவ பலி. துப்பாக்கிச் சூட்டு எதிரொலி, இனி வழக்கறிஞர்களிடம் சோதனை. வெளிநாட்டு உணவகங்களின் வருகை பாரம்பரிய உணவுகளை மேலும் ஓரங்கட்டிவிடும். விசாரணையை கைவிட இத்தாலிக்கு பணம் வழங்கிய கூகுள். பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கணேமுல்ல சஞ்சீவ என்று அழைக்கப்படும் சஞ்சீவ குமார என்பவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற பகுதியில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்றுள்ளது. சஞ்சீவ கொலை சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர் புத்தளம் பலாலி பகுதியில் வைத்து போலீஸ் விசேட அதிரடி படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மொஹமட் அஸ்மான் ஷெரீப்தீன் என்ற முப்பத்தி நான்கு வயதான நபரே கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கணேமுல்ல சஞ்சீவ மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியவருக்கு சட்டத்தரணி வேடத்திலே வந்த பெண் ஒருவர் ஆயுதத்தை வழங்கியமை தெரிய வந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். நீதிமன்ற வளாகத்திற்குள் நுழைவதற்கு முன்னர் அனைத்து வழக்கறிஞர்களும் இனி சோதனைக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்று பதில் பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்திற்கு வழக்கு விசாரணைக்காக அழைத்து வரப்பட்ட சஞ்சீவ குமார சமரரத்ன என்ற கணேமுல்ல சஞ்சீவ நீதிமன்ற வளாகத்திற்குள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். வழக்கறிஞர் வேடம் அணிந்த ஒருவர் துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக முதற்கட்ட விசாரணைகள் உறுதிப்படுத்தியுள்ளன. மேலும் அந்த நபரை அடையாளம் காணும் சிசிடிவி காட்சிகளும் உள்ளன. இதையடுத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே பதில் பொலிஸ் மா அதிபர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். மேலும் இந்த துப்பாக்கிச் சூடு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கும் போதைப்பொருள் கும்பல்களுக்கும் இடையிலான மோதல்களின் விளைவாகும். இன்றைய துப்பாக்கிச் சூட்டில் சந்தேக நபர்கள் நீதிமன்ற வளாகத்திற்குள் வழக்கறிஞர்கள் சோதனை இல்லாததை பயன்படுத்திக் கொண்டதாக சுட்டிக்காட்டிய அவர், இனி நீதிமன்ற வளாகத்திற்குள் நுழைவதற்கு முன்னர் வழக்கறிஞர்களையும் ஆய்வுக்கு உட்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். நீதிமன்ற வளாகத்தில் பாதுகாப்பு நோக்கங்களுக்காக ஆயுதமேந்திய அதிகாரிகளை நிறுத்துவதற்கும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடமிருந்து அனுமதி பெறப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஒரு இனத்தின் தேசிய அடையாளங்களில் உணவு பண்பாடும் ஒன்று. தேசிய கட்டமைப்பில் பண்பாட்டின் ஏனைய கூறுகளைப் போன்று உணவு பண்பாடும் காத்திரமான பங்களிப்பை செய்கின்றது. ஆனால் மத பண்பாட்டில் பௌத்தத்தின் ஆக்கிரமிப்புக்கு எதிராக கிளர்ந்தெழுகின்ற நாம் உணவு பண்பாட்டில் நிகழும் ஆக்கிரமிப்புகள் குறித்து கண்டு கொள்ளாமல் இருக்கின்றோம். அண்மை காலமாக வெளிநாட்டு உணவகங்கள் பல இங்கு கிளைகளை திறந்து கொண்டிருக்கின்றன.
எமது உணவு பண்பாட்டில் திணிக்கப்படும் மாற்றங்கள் பற்றி நாம் விழிப்படையாவிட்டால் வெளிநாட்டு உணவகங்கள் எமது பாரம்பரிய உணவுகளை மேலும் ஓரங்கட்டிவிடும். எமது ஆரோக்கியமும் மேலும் வீழ்ச்சியடையும் என்று தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் ஐங்கரநேசன் தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார். தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் சிறுதானிய பொங்கல் விழா கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஊரெழு வளர்பிறை சனசமூக நிலையம் ஒன்றில் நடைபெற்றது. இவ்விழாவில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். நெல் அரிசி சோற்றின் வருகையுடனே எமது உணவு தட்டுகளிலிருந்து சாமை, வரகு, கம்பு, குரக்கன், குதிரைவாலி போன்ற சிறுதானியங்கள் ஓரங்கட்டப்பட்டன. நெல் அரிசியுடன் ஒப்பிடும்போது சிறுதானியங்கள் அதிக கலோரி பெருமானம் கொண்டவை, அதிக நார்ச்சத்து உடையவை, அதிக அளவில் மாப்பொருளையும் புரதத்தையும் விட்டமின்களையும் கனியுப்புகளையும் கொண்டவை. மேலதிகமாக புற்றுநோய் எதிர்ப்பு சேர்வுகளையும் கொண்டிருக்கின்றன. இவற்றால் தான் எமது முன்னோர்கள் தேக ஆரோக்கியத்துடன் நூற்றாண்டை கடந்தும் வாழ்ந்தார்கள். சூழலியல் நோக்கிலும் நெல்லை விட சிறுதானியங்களே முதன்மை பெறுகின்றன. நெல் பயிரிடுவதற்கு ஈரமான தரையும் அதிகளவில் நீர்ப்பாசனமும் தேவைப்படுகின்றது. ஆனால் சிறுதானியங்கள் வறண்ட சூழலிலும் குறைந்த நீர் தேவையுடன் வளரக்கூடியவை. நெல் நோய்களினதும் பீடைகளினதும் தாக்கத்திற்கு அதிகளவில் ஆளாகும் போது சிறுதானியங்கள் இவற்றுக்கு எதிராக தாக்குப்பிடிக்கின்றன. காலநிலை மாற்றம் என்னை அச்சுறுத்திக் கொண்டிருக்கும் போது சிறுதானியங்களை நோக்கி நாம் திரும்புவது காலத்தின் கட்டாயமாக உள்ளது. எமது இளைய தலைமுறை பாரம்பரிய உணவுகளை நாகரிகமற்றதொன்றாக கருதும் மனப்பாங்கை கொண்டிருக்கின்றனர். துரித உணவுகளையே அதிகம் நாடுகின்றனர். கொத்து ரொட்டியையும் பீசாவையும் ஃப்ரைட் ரைஸையுமே விரும்புகிறார்கள். மென்பான நிறுவனங்களின் விளம்பரங்களை மயங்கி இந்த உணவுகளோடு சேர்த்து ஆபத்தான மென்பானங்களையும் அருந்தி வருகின்றார்கள். தேசியம் என்பது வெறும் அரசியல் சொல்லாகியுள்ள இன்றைய சூழ்நிலையில் உணவு பண்பாட்டு தேசியம் பற்றிய புரிதலை எமது மக்களிடம் ஏற்படுத்துவதும் அவசியம் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கூகுள் மூலம் சேவைகள் வழங்கினாலும் விளம்பரங்கள் மூலமாக அதிக அளவில் வருமானம் ஈட்டி வருகின்றது. இந்த வருமானத்திற்கு கூகுள் முறையாக வரி கட்டுவதில்லை. வரி ஏய்ப்பு செய்வதாக பல்வேறு நாடுகள் குற்றம் சுமத்தியதுடன் கூகுள் நிறுவனத்திற்கு எதிராக வழக்கும் தொடர்ந்துள்ளனர். அந்த வகையில் பிரான்ஸ் வழக்கு தொடர்ந்திருந்தது. அப்போது ஒரு பில்லியன் அமெரிக்க டாலருக்கும் அதிகமான பணம் செலுத்தி வரி ஏய்ப்பு விசாரணையை முடித்துக் கொண்டது. பிரான்சை தொடர்ந்து இத்தாலியும் கூகுள் நிறுவனம் மீது வழக்கை தொடர்ந்துள்ளது. இந்த வழக்கு விசாரணையை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாக இத்தாலி அரசுடன் கூகுள் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளது. இறுதியாக இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பது வரை விளம்பரம் உள்ளிட்டவைகள் மூலம் வருவாய் ஈட்டியதற்கான வரி ஏய்ப்பு விசாரணையை கைவிட கூகுள் நிறுவனம் முன்னூற்றி நாற்பது மில்லியன் அமெரிக்க டாலர் செலுத்த ஒப்புக்கொண்டுள்ளது. இதனால் விசாரணையை கைவிட முடிவு செய்துள்ளோம் என இத்தாலி அரசும் தெரிவித்துள்ளது.
சீனாவின் ஷான்டான் மாகாணத்தை சேர்ந்தவர் பியாவோ ஷூடாங். இவரது மனைவி லாங் குகன். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உயிரிழந்துள்ளார். மனைவியின் மீது தீராத காதல் கொண்டிருந்த பியாவோ தனது மனைவியின் சாம்பலை கொண்டு களிமண்ணில் பானை செய்து பாதுகாத்து வருகின்றார். இது குறித்த வீடியோக்கள் தற்போது வைரலாகி வருகின்றது. அதில் பியாவோ கூறுகையில், இந்த கலசம் என்னுடையது. நான் இறந்த பிறகு என் மனைவியின் உடல் என் அருகே அடக்கம் செய்யலாம். இது குறித்த வீடியோக்கள் வைரலாகி வருகின்றது. அதில் பியாவோ கூறுகையில், இந்த கலசம் என்னுடையது. நான் இறந்த பிறகு என்னை மனைவியின் உடல் அருகே அடக்கம் செய்யலாம். நாங்கள் சொர்க்கத்தில் என்றென்றும் ஒன்றாக இருப்போம் என தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் தலைநகர் வாஷிங்டன் அருகே ரொனால்ட் ரீகன் விமான நிலையம் அருகே அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான விமானம் தரையிறங்க முயன்ற போது ராணுவ ஹெலிகாப்டர் மோதியதில் விமானம் வெடித்து சிதறி அறுபத்தி ஏழு பேர் பலியாகியுள்ளனர். இந்த சம்பவம் முழு உலகையே உலுக்கியுள்ளது. விமானத்துக்கான காரணம் குறித்து அமெரிக்க விமான போக்குவரத்து துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் ரொனால்ட் ரீகன் விமான நிலையத்தின் பராமரிப்பு மற்றும் நிர்வாக ஊழியர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இது குறித்து ஊழியர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விமான நிலைய ஊழியர்கள் சங்கம் கூறுகையில், அரசின் இந்த நடவடிக்கையால் ஊழியர்களின் பணிச்சுமை அதிகரிக்கும். இதனால் மேலும் விபத்துக்கள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளதாக கூறி எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர்.
வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு இலங்கைக்கு முதன் முதலாக இரட்டை தட்டு பேருந்து கொண்டுவரப்பட்டது. இரண்டாயிரத்தி மூன்று அமெரிக்காவின் ரோட் தீவில் இரவு விடுதி ஒன்றில் தீ பரவியதில் நூறு பேர் உயிரிழந்தனர், இருநூறு பேர் காயமடைந்தனர். இரண்டாயிரத்தி பத்து போர்த்துக்கல் மடைரா தீவில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மண் சரிவினால் நாற்பத்தி மூன்று பேர் உயிரிழந்தனர். இரண்டாயிரத்தி பதினைந்து சுவிட்சர்லாந்து ராவ்சு நகரில் இரு ரயில்கள் மோதியதில் நாற்பத்தி ஒன்பது பேர் காயமடைந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.